மாடர்ன் தியேட்டர்ஸில் பாசவலை படத்திற்கான இசைக்கோர்ப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள் இரட்டை இசையமைப்பாளர்களான விஸ்வநாதன் மற்றும் ராமமூர்த்தி. விஸ்வநாதனோ பாடல் வரிகளுக்காக மருதகாசியையும் கண்ணதாசனையும் மாற்றி மாற்றி தொடர்பு கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் இசையமைப்பாளர் முன் பாடல் எழுதும் வாய்ப்பு கேட்டு நிற்கிறார் இருபத்தி ஆறு வயது இளைஞர். இசையமைப்பாளரோ, தம்பி, கதைப்படி இது ஆசைக்கும் அமைதிக்கும் இடைப்பட்ட காட்சி, சவால் அதிகம், புதுமுகம் சரிப்படாதுப்பா, ஜாம்பவான்களால தான் முடியும், நீ போயிட்டு வா என்கிறார். இளைஞனுக்கு வெறுங்கையை வீசிச் செல்ல மனமில்லை. பேனாவை எடுக்கிறான். ஆசைக்கும் அமைதிக்கும் இடையிலான வாழ்வின் சாராம்சத்தை கவிதை ரசமாய் வடிக்கிறான். ஓய்வு நேரத்தில் எடுத்து படியுங்கள் என்று மேசையின் ஓரத்தில் வைத்துவிட்டு செல்கிறான். கவிதையை எடுத்து படித்த எம் எஸ் விஸ்வநாதனோ சொக்கி நிற்கிறார். வாழ்க்கையின் தத்துவத்தை வரி வரியாய் உரித்து காட்டும் கவிதை இது என்கிறார். இமைப்பொழுதில் இளைஞனை அழைத்து பத்து நிமிடத்திலே மெட்டு போட்டு பாட்டை முடிக்கிறார். புறக்கணிப்புக்கு ஆளானவர்களே புது சரித்திரம் படைக்கிறார்கள் என்பதற்கேற்ப சந்திப்புக்கும் சிந்திப்புக்கும் இடையில் தத்துவ பாடலை தட்டிவிட்ட அந்த இளைஞரின் பெயர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அந்த கவிதை, குட்டியாடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி தப்பி வந்தா கொரவனுக்கு சொந்தம், தட்டுக்கட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனா எட்டடி தான் சொந்தம். அறிவோம் தெளிவோம். அன்புடன் ஆதித்யா.